அறந்தாங்கி செலக்சன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆண்டு விழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி செலக்சன் கல்வி குழுமத்தின் 24ஆம் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் திரு கண்ணையன் அவர்கள் தலைமையேற்க, சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ் பிக் பாஸ் டைட்டில் வின்னர் திரு முத்துக்குமரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்கள் தற்போது சிறந்து விளங்கும் பல்வேறு துறைகள் சார்ந்து பாராட்டி விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் பள்ளியின் சிறந்த மாணவர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர்கள் கராத்தே கண்ணையன், பீர்ஷேக், நகர்மன்ற உறுப்பினர்கள் சரோஜா, ஆனந்த், சங்கர், விஜி, செந்தில்குமார், காசிநாதன், தீன், அறந்தாங்கி காவல் நிலை துணை ஆய்வாளர் திரு ரமேஷ் பாபு, தலைமை காவலர் செந்தில்குமார், அறந்தாங்கி ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் கார்த்திக், ஜாகிர் ஹுசைன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக பள்ளி முதல்வர் சுரேஷ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். முடிவில் பள்ளி துணைத் தலைவர் கங்கா நன்றி கூறினார்.